தாமரை வளரவே கூடாது, தாமரை வளரவே கூடாது, வளரவே கூடாது, தாமரை வளரவே
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தினுடைய ஆன்மீக அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு வந்து குளத்துல தாமரையை பார்த்து குளத்துல கூட தாமரை வளரக்கூடாது மலரக்கூடாதுன்ட்டு ஒரு வக்கர புத்தியில சொல்றாரா, அல்ல யதார்த்தமாக சொல்றாரா, இல்லை கிண்டல் பண்றாரா பாஜக பற்றி?
அவர் குளத்துலேயும் தாமரையை மலர முடியாது, கோயிலையும் இருக்க விட மாட்டார். கோயிலையும் அழிக்கணுங்கிறது தான் அவருடைய திட்டம். எல்லா கோயில் குளத்துலேயும் தான் தாமரை மலர்ந்திருக்கணும்.
அது அல்லிப்பூவை பார்த்து தாமரைங்கிறாரு,
எல்லா குளத்துலேயும் தாமரை மலர்ந்து இருக்க வேண்டும். குளம் என்றால் அதில் தாமரை மலரத்தான் செய்யும். கோயில் என்றால் அங்கே தாமரை மலர் வரத்தான் செய்யும், சூடத்தான் செய்வார்கள். தாமரை இல்லாத கோயிலே இல்லை, தாமரை இல்லாத சிற்பமே இல்லை. தாமரை தமிழகம் தழுவியது. தமிழகத்தினுடைய மலர் தாமரை மலர் தான். தமிழகம் முழுமையும் தாமரை தான் மலர்ந்திருக்கு, வரைந்திருக்கு.
தேசிய மலரும் தாமரை தான்,
ஆ தேசிய மலரும் தாமரை தான். இவர் எங்கேருந்து வந்தார் சேகர் பாபு? இவர் யார்?
கிண்டல் பண்றாரா?
ஆ இவர் என்ன, இவர் இவர் யாருன்னு கிண்டல் பண்ணுறதுக்கு இவருக்கு தகுதி இருக்கா? இவருக்கு என்ன தகுதி? அமைச்சர் ஆகிட்டா இவர் பெரிய ஆளா? அமைச்சர் யார் வேணாலும் ஆகலாங்க திமுகவில். திமுகவில் யார் இப்போ எல்லாம் நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க தான் அமைச்சர். இந்த செந்தில் பாலாஜி அமைச்சர். அதிமுகவில் அவர் அவர் மோசமானவர்னு சொன்னார், அயோக்கியன்னு சொன்னாப்புல மு க ஸ்டாலின். இப்போ அவர் அமைச்சர். ஆமாம், அந்த கேட்டகரி தானே இவருக்கும்.
பொறுப்பெல்லாம் பேசுறாரா?
ஆமாம் ஆமாம், அது ஒரு அறிவில்லாமல் பேசுகிறாரு, அறிவில்லாமல் பேசுகிறாரு. தாமரை மலர போகுது, அதனால அவர் அப்படி சொல்கிறாரு. இப்போ கூட இப்போ கூட நாலு எம்எல்ஏ இருக்காங்கல்ல உள்ள, நாலு எம்எல்ஏ உள்ளே இருக்காங்கல்ல, அப்போ சட்டசபையில் நாலு தாமரை இருக்குல்ல.
ஒரு பயம் வருது, ஒரு பயம் வருதா? ஆமாம்,
இவர் எதை பார்த்துட்டு குருட்டுத்தனமாக பேசுகிறாரு.
பயப்படுறாரா? அப்போ
ஆமாம், பைபிள் சும்மா இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு. கம்சன் வந்து கண்ணனை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார் பயந்து பீதியில். ஆனால் எங்கே பார்த்தாலும் கண்ணனாக தெரிஞ்சுது கண்ணுக்கு. அதை தூங்குனா கண்ணன் வந்தார், எழும்புனா கண்ணன் வந்தார், போனால் வந்தால் யார்கிட்ட பேசினாலும் கண்ணன் மாதிரி தெரிஞ்சது. ரொம்ப பயந்துட்டு கிடந்தார். அதே போல் பாஜக சேகர் பாபுக்கு மனசில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அங்கே இல்லை இங்கே இல்லை இங்கே இல்லை, அவர் எங்கெல்லாம் இல்லைங்கிறாரோ அங்கெல்லாம் இருக்குன்னு அவர் நம்புகிறாரு. அதனால தான் இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு. இதுதான் விஷயம். பிஜேபி வளர்ந்துட்டுருக்கு, அதை தாழ முடியாமல் அப்படி சொல்கிறார்.
Okay okay okay.